நாசாவின் ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியை பயன்படுத்தி வானியல் இயற்பியலாளர்கள் குழு நமது விண்மீன் மண்டலத்தின் நடுவில் பதுங்கியிருக்கும் வெற்றிடத்தை பற்றிய மிக நீண்ட, மிக விரிவான பார்வையை பெற்றுள்ளது. சாகிடேரியஸ் ஏ நட்சத்திரம் எனப்படும் மத்திய பிரமாண்ட கருந்துளையைச் சுற்றி வரும் வாயு மற்றும் தூசியின் சுழலும் வட்டு ஓய்வு நேரங்கள் இல்லாமல் ஒரு நிலையான எரிப்புகளை வெளியிடுவதை அவர்கள் கண்டறிந்தனர். வெப் கேமரா அருகிலுள்ள அகச்சிவப்பு கேமராவை பயன்படுத்தி சாகிடேரியஸ் ஏ நட்சத்திரத்தை ஒரு வருடத்தில் 8 முதல் 10 மணி நேர அதிகரிப்புகளில் மொத்தம் 48 மணி நேரம் கண்காணிக்க வானியலாளர்கள் பிரகாசத்தை கண்டனர். பின்னர் திடீரென்று ஒரு பெரிய பிரகாசம் தோன்றியது. பின்னர் அது மீண்டும் அமைதியானது. அவர்களால் ஒரு வடிவத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை.
இது தற்செயலாகத் தோன்றியது. கருந்துளையின் செயல்பாட்டு விவரம் ஒவ்வொரு முறையும் வானியலாளர்கள் அதைப் பார்க்கும்போது புதியதாகவும் உற்சாகமாகவும் இருந்தது. தீப்பொறிகளை காணும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சாகிடேரியஸ் ஏ நட்சத்திரம் அவர்கள் எதிர்பார்த்ததை விட சுறுசுறுப்பாக இருந்தது. அவதானிப்புகள் பல்வேறு பிரகாசங்கள் மற்றும் கால அளவுகள் தொடர்ந்து வெடிப்புகள் வெளிப்படுத்தின. கருந்துளையைச் சுற்றியுள்ள திரட்டல் வட்டு ஒரு நாளைக்கு 5-6 பெரிய எரிப்புகளை உருவாக்கியது, மேலும் பல சிறிய துணை எரிப்புகள் அல்லது வெடிப்புகள். வானியல் இயற்பியலாளர்கள் விளையாடும் செயல்முறைகளை இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும், குறுகிய வெடிப்புகள் மற்றும் நீண்ட எரிப்புகளுக்கு இரண்டு தனித்தனி காரணங்கள் காரணமாக இருக்கலாம் என்று அவர்கள் சந்தேகிக்கிறார்கள்.
திரட்டல் வட்டில் ஏற்படும் சிறு இடையூறுகள் மங்கலான மின்னலை உருவாக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். குறிப்பாக வட்டுக்குள் இருக்கும் கொந்தளிப்பான ஏற்ற இறக்கங்கள் பிளாஸ்மாவை சுருக்கி கதிர்வீச்சின் தற்காலிக வெடிப்பை ஏற்படுத்தலாம். பெரிய பிரகாசமான எரிப்புகளுக்கு காரணம் காந்த மறு இணைப்பு நிகழ்வுகள் என்று நினைக்கிறார்கள். இரண்டு காந்த புலங்கள் மோதும் ஒரு செயல்முறை துரிதப்படுத்தப்பட்ட துகள்கள் வடிவில் ஆற்றலை வெளியிடுகிறது. ஒளியின் வேகத்திற்கு அருகிலுள்ள வேகத்தில் பயணிக்கும் இந்த துகள்கள் கதிர்வீச்சின் பிரகாசமான வெடிப்புகளை வெளியிடுகின்றன. இந்த புதிய கண்டுபிடிப்புகள் கருந்துளைகளின் அடிப்படை தன்மை, அவை சுற்றியுள்ள சூழல்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன மற்றும் நமது சொந்த விண்மீன் வீட்டின் இயக்கவியல் மற்றும் பரிணாம வளர்ச்சி ஆகியவற்றை இயற்பியலாளர்கள் நன்கு புரிந்து கொள்ள உதவும்.